வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, நான் எழுதி வச்சுருந்த, அதாவது நான் போட்டு வச்சுருந்த லெட்டர்ஸ் வச்சு தான் ஒரு சில வார்த்தைகள் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு அனுப்புறதுக்கு முன்னால் எடுத்தது பாருங்கள். இது வந்து ABCD லைனாக இப்படி வச்சு எடுத்திருக்கோம். அதுக்கு பிறகு welcome எடுத்தோம். அதுக்கு பிறகு நம்முடைய சேனல் பேர் அழகாக அடுக்கி வச்சு எடுத்திருந்து, பிறகும் என் பேர் தான் அதை நீளமாக வச்சாங்க. இது எல்லாமே சப்போர்ட் பண்ணுறதுக்கு என் தம்பி மகா, தங்கச்சி மகை மகா எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க பாருங்கள். அதுக்கு பிறகு மந்த்ஸ் ஆஃப் the year அதை வைக்கிறதுக்காகவும் அது ஜனவரி, பிப்ரவரி அதை லைனாக இப்படி வச்சு தந்தாங்க. இதில் வந்து மந்த்ஸ் ஆஃப் the year அப்படி எழுதுறதுக்கு அதில் ஒரு சில எழுத்துக்கள் 2 எழுத்து தேவைப்பட்டுச்சு. அந்த ஹைச் வந்து நான் 2 எழுத்து போடாமல் விட்டுட்டேன். அதனால் அதை வைக்க முடியலை. அதனால் நான் இப்படி எழுதி வச்சுக்கிட்டேன் பாருங்கள். அந்த எழுத்து மாதம் பேர் எல்லாமே அவங்க வச்சு வச்சு தந்தாங்க. நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதனால தான் கொஞ்சம் ஆடிக்கிட்டு இருக்குது. அவங்க தரையில் ஒரு டவல் விரித்து அதில் வச்சிட்டு இருந்தாங்க. பிறகு ஒரு சில எழுத்து தான் அவங்களுக்கு வைக்க முடியலை. ஏன்னா ஆகஸ்ட்டுக்கெலாம் யூ 2 தேவைப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு நான் அதை வீட்டில் கொண்டு வந்து யூ 1 போட்டுட்டு அதுக்கு பிறகு நானே எடுத்தேன். அதனால தான் இது வந்து இந்த ஸ்டாண்டில் வச்சு எடுத்ததுனால ஆடாமல் இருக்குது. அதே போல் நானும் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நவம்பர், அடுத்தது டிசம்பர், இப்படி மாதம் பேர் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். அதுக்கு பிறகு டே ஆஃப் the week இது வந்து வைக்கிறதுக்கு அதில் எழுத்து எல்லாமே இருந்துச்சு, அதனால வச்சுக்கிட்டோம். அதுக்கு பிறகு பாருங்கள் கிழமைகள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், அடுத்தது வெள்ளி. பாருங்கள், இது அங்கே வச்சு எடுத்தது எல்லாமே லேசாக இப்படி ஆடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஸ்டாண்டு கிடையாது, அவங்க வீட்டில் போய் எடுத்தேன். இது வந்து ஃபேமிலி, பேரன் பேர், பேத்தி, என் மகன் பேர், அதுக்கு பிறகு மருமகா பேர், இது என்னுடைய பேர், எங்கள் வீட்டுக்காரவங்க பேரும் சேர்ந்து எழுதியிருக்கேன், ரேணுகா செல்வன். இது எங்கள் வீட்டுக்காரங்க பேர் செல்வன். அதுக்கப்புறம் இது என் மகா பேர், இது என் பேத்தி பேர். பேரன் பேர் எழுதுறதுக்கு நான் விடுபட்டு போச்சு. இது வந்து மருமகன் பேர். அதுக்கு பிறகு ஹாப்பி லவ்வர்ஸ் டே எல்லாமே நான் முதல்ல எடுத்து வச்சுருந்தேன். அது இப்போ வர்றதுனால ரீசெண்டாக வரப்போகுது, அதனால எடுத்து வச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு ஹாப்பி வாலண்டைன்ஸ் டே எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து அந்த எஸ்ஸுக்கும் ஈக்கும் நடுவில் கம்மா போடுறதுக்கு அதுவும் ஒன்று செய்து வச்சுருந்தேன். அடுத்தது I love you, இந்த ஹார்ட் மாடலும் ஓக்கு பதிலாக அதை வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவும் அழகாக இருக்குது. அந்த ஓவும் இருக்குது, அதனால் இப்படி வச்சுருக்கேன். யூ மட்டுமே தனியாகவும் வச்சு வைக்கலாம், அதையும் வச்சுருந்தேன், இதுவும் வச்சுருக்கேன். எல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே வச்சு முடித்த பிறகு பிள்ளைகள் சொன்னாங்க, குட் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிலாம் சொன்னோடனே அந்த வேடையும் எல்லாமே வைங்க அப்படின்னு சொல்லி அதையும் வச்சு தந்தாங்க. அதையும் நான் எடுத்துக்கிட்டேன்.
இது எல்லாமே ஃபோட்டோவாக எடுத்ததை நான் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.